இளையராஜா பயோபிக் டைரக்ட் பண்றதெல்லாம் ரொம்பவே கஷ்டம்ப்பா. அவர் கதை எங்க இருந்து ஆரம்பிக்கிறதுனே தெரியாது. இளையராஜா முன்னிலையில ஓப்பனா பேசின கமல்ஹாசன். இளையராஜா மாதிரி ஒரு ஆள் இந்திய சினிமா கிடைச்சது தவம் பண்ணிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சிம்பனி மூலமா சர்வதேசத்தோட மூலை முடுக்கெல்லாம் தமிழோட ஆளுமை போய் வர இந்த இசை கடவுள் தான் காரணம். யார் யாருடைய வாழ்க்கை வரலாறுலாம் சினிமா ஆக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழல்ல இளையராஜாவோட வாழ்க்கையை சினிமா ஆக்காம விட்டா அது அவருக்கு இல்ல, நம்மளுக்கு நாமளே பண்ணிக்கிற ரொம்ப பெரிய படைப்பு துரோகம். தேனி மாவட்ட மலை மடிப்புகளுக்கு இடையில பதுங்கி இருக்கிற பண்ணைப்புரம் அப்படின்ற ஒரு குட்டியோண்டு ஊர்ல பிறந்த ராசையா இன்னைக்கு இசையோட தெய்வமா விஸ்வரூபம் எடுத்து நிக்கிறார். அவரோட கதையை பாடாம விடலாமா? இளையராஜாவோட கதையை படமா எடுக்கணும்னு அதுல நடிக்கணும்னு பல டிரெக்டர்ஸ் அண்ட் ஆக்டர்ஸ் இடையில ரொம்பவே போட்டி இருந்துச்சு. பாலிவுட்டை சேர்ந்த தரமான தமிழ் டைரக்டரான பால்கி இதை தனுஷை வச்சு டைரக்ட் பண்ண கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி பிளான் பண்ணியிருந்தார். ஆனா ஏனோ அது நிறைவேறாம போன நிலையில அதே தனுஷை வச்சு அந்த படத்தை இப்ப அருண் மாதேஸ்வரன் டைரக்ட் பண்ண போறார். ராக்கி, கேப்டன் மில்லர் அப்படின்னு ரணகள்ள ரத்தம் தரிக்கிற கதைகளை டைரக்ட் பண்ண அருண் எப்படி இந்த படத்துக்குள்ள செட் ஆவார் அப்படின்னு யாருக்குமே தெரியல. ஆனா தனுஷோட நம்பிக்கையை காப்பாத்த படம் அப்படின்னு புரியுது. தன்னோட பயோபிக் படத்துக்கு முழு ஆசீர்வாதம் கொடுத்திருக்கிற இளையராஜா அதோட துவக்க விழா ஃபங்க்ஷன்லயும் கலந்துட்டு இருக்கார். ஸோ இந்த படத்தோட தொடக்க விழா இன்னைக்கு சென்னையில நடந்துச்சு. இதுல ஸ்பெஷல் கெஸ்டா கலந்துக்கிட்டு பேசின ஆக்டர் கமல்ஹாசன், இப்ப பேசு பொருளா இருக்கிற மஞ்சுமேல் பாய்ஸ் படத்துல வந்த கண்மணி அன்போடு பாட்டு குணாவுக்கும் அபிராமிக்கும் நடக்கிற காதல் பாட்டு அப்படின்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. ஆனா அது எனக்கும் இளையராஜாக்குமான ஒரு காதல் பாட்டு. என் கண்மணிக்கு நான் எழுதின, அவர் அதுக்கு இசையமைச்சார். நான் இப்ப பிறக்காம 100 வருஷத்துக்கு அப்புறமா பிறந்திருந்தாலும் இளையராஜாவோட காலத்துலதான் இருந்திருப்பேன். அப்பவும் அவரோட இசை அந்த காலத்தை ரூல் பண்ணிட்டு இருக்கும். இளையராஜாவோட கதை எங்கிருந்து ஆரம்பிக்கிறது அப்படின்னு எனக்கு தெரியாது. இந்த படத்தை டைரக்ட் பண்றது கொஞ்சம் கஷ்டம் தான். ஆனா நான் ஃபர்ஸ்ட் டைம் பாடுறப்ப இளையராஜா என்கிட்ட யார் மாதிரியும் பாட ட்ரை பண்ண வேணாம், அதுவா வரும் பாடுங்க அப்படின்னு சொன்னார். அதை தான் நான் உங்களுக்கும் சொல்றேன். இளையராஜா வாழ்க்கையை படமா எடுக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. அவரோட வாழ்க்கையை 8 பார்ட்டுக்கும் மேல எடுக்கலாம். அதனால அவரை நீங்க எப்படி பாக்குறீங்களோ அப்படியே எடுங்க. அதை தான் இளையராஜாவும் உங்களுக்கு அட்வைஸா சொல்லுவார். இந்த படத்தை பார்த்துட்டு குறை சொல்றவங்க சொல்லட்டும், இளையராஜா 6 அடி இல்ல அதை விடவும் கம்மி தான் அப்படின்லாம் கூட குறை சொல்லுவாங்க. ஆனா அவரோட பாட்டுல ஒரு அடியை கேட்டா குறைகள்லாம் தெரியாது. இளையராஜா பத்தி இசைக்கலைஞர்கள் சொல்ற கதை, இயக்குநர்கள் சொல்ற கதை, இசை தெரிஞ்சவங்க சொல்ற கதை, இசை தெரியாதவங்க சொல்ற கதை அப்படின்னு ஒரு ஒருத்தர் சைட்ல இருந்தும் பல கதைகள் இருக்கு. இது இளையராஜா பத்தின கதை கிடையாது, பாரத் ரத்னா இளையராஜா பத்தின கதை அப்படின்னு பேசியிருக்காரு. வசீகரா ரொமான்ஸ் is back. தெறிக்க விடுற விஜய் ஸ்னேகா செம ஹாட் ஜோடி. ஜூனியர் தளபதியை பீட் அடிக்கிற சீனியர் தளபதி. தளபதி விஜய்க்கு ஜோடியா நடிக்க இந்தியாவோட எல்லா லாங்குவேஜ் ஆக்ட்ரஸஸுமே தவம் கிடக்குறாங்க. ஆனா விஜய் யங் ஹீரோவா இருந்து வளர்ற காலத்துல அவரோட ஹிட்க்கு கை கொடுத்தது ஆக்ஷன் இல்ல ரொமான்ஸ் தான். சங்கவி, சுவாதி, சிம்ரன் அப்படின்னு ஹெவி ஹாட்டா லிஸ்ட் போடலாம். ஆனா இவங்க எந்த வகையில அவரோட படங்கள் ஹிட் அடிக்க ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னு கேட்காதீங்க. அதெல்லாம் சொல்லவே கொஞ்சம் கூச்சமா இருக்கு போங்க. அதுலயும் தளபதிக்காக சங்கவி பண்ண தியாகம்லாம் என்னத்த சொல்ல. சரி அது இருக்கட்டும். ஆனா கோலிவுட்ல தன்னை தளபதி அப்படின்னு ஒரு ஹீரோவா நிலைநிறுத்ததுக்கு அப்புறமா அவரோட படங்கள் குடும்பங்கள் கொண்டாடுற படமா மாறுச்சு. அப்ப தளபதியோட ஜோடி சேர்ந்த நடிகைகளோட தியாகத்தோட அளவு கம்மியாச்சு. இந்த காலகட்டங்கள்ல தளபதி தன்னோட படங்கள்ல கிளாமரை கம்மி பண்ணிட்டு லவ்வுக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணார்.